ஆள் இருந்தது கூட தெரியாம அப்படி என்ன ஆழ்ந்த சிந்தனை? ஏவ
நான் என்னத்த சிந்திக்க போகிறேன், என்ன குழம்பு வைக்கலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீ எந்த குழம்பு வச்சாலும் நல்லா இருக்க போறது இல்லை, எதையா ஒண்ணாக்க வேண்டியதுன்னு இதுக்கே யோசனை?
ஓஹோ, எது வச்சாலும் நல்லா இருக்காதோ? நல்லா இல்லாமல் தான் இவ்வளோ நாளாக தின்னுட்டு இருக்கீலோ?
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்ல வரல. நீ எந்த குழம்பு வச்சாலும் நல்லா இருக்கும், இது எதுக்கு யோசிச்சு வைக்கணும், எதை வேணாலும் வையின்னு சொல்றதுக்கு வந்தேன். அது டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு, அவ்வளவுதான்.
சொல்கிறதேன்னு சொல்லிட்டு சமாளிக்கிறத பாரு.
நீ மனசுல என்ன குழம்பு வைக்கலாம்னு நினைச்சிருப்பல்ல, அந்த குழம்பே வை.
நான் பருப்பு குழம்பு தான் வைக்கலான்ட்டு இருக்கேன்.
என்னது பருப்பு குழம்பு வைக்க போறாளா? இவ வைக்க பருப்பு குழம்பு நாயே நக்காது, நம்ம எப்படி திங்க முடியும்?
அங்கே என்ன முணுமுணுப்பு?
ஒன்றும் இல்லை, பருப்பு குழம்பு தானே, நீ வை, சூப்பராக இருக்குமே, நீ வச்சா நான் சாப்பிடுவேனே.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற குழம்பு தான் நான் வைப்பேன்.
சரி அப்போ வெறும் மசாலா குழம்பு வைக்கிறியா?
ஸ்வீட்டிக்கு வெறும் மசாலா குழம்பே பிடிக்காது, அவள் திங்கவே மாட்டா.
சரி அப்போ சிக்கன் எடுத்துட்டு வரட்டா?
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, சிக்கன் கடை லீவு.
சரி அப்போ மீன் எடுத்துட்டு வரட்டா?
ஞாயிற்றுக்கிழமை எடுத்தால் தான் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். இன்றைக்கி எடுத்தால் ஐஸ் மீன் தான் இருக்கும், வேண்டாம்.
சரி அப்போ ரசம் வச்சிரு, ஈஸியாக இருக்கும்.
ரசம் நான் வைக்கிற ரசமே விஷம் மாதிரி தாங்க இருக்கும், அது எதுக்கு, வேண்டாம்.
என்ன ஒரே சத்தமா இருக்கு, எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இல்லை சிட்டி, அம்மா என்ன குழம்பு வைக்கன்னு கேட்டால் அதான் சொல்லிட்டு இருக்கேன். நான் சொன்னால் ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறேன், நீ வேணா சொல்லு, நீ சொல்றியாவது வைக்கலான்னு பார்ப்போம்.
ஆமா, சுண்டல் குழம்பு வை, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சுண்டல் குழம்பு அப்பாவுக்கு பிடிக்காதுமா, நெஞ்சு கறிக்கு நெஞ்சு கறிக்குன்னு சொல்லுவாங்க, அது வேண்டாம்.
சரி, அப்ப சாம்பார் வை.
நேற்று தினமும் சாம்பார் வச்சோம், இன்னைக்கும் சாம்பாரா?
சரி அப்போ கருவாட்டு குழம்பு வச்சிரு.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சா உங்கள் அம்மையும் அப்பாவும் சாப்பிட மாட்டாவ, திரும்ப அவங்களுக்கு இன்னொரு குழம்பு வைக்கணும், அதெல்லாம் வேண்டாம்.
சரி அப்போ முட்டை குழம்பு வச்சிடுறியா?
ஏன் உங்கள் ஊரில் முட்டையெல்லாம் சைவத்தில் சேர்த்துட்டாவளாக்கும்?
என்னப்பா இது, எல்லா குழம்பையும் நான் சொல்லிட்டேன், எதை சொன்னாலும் வேண்டாங்கம்மா. அது எதுக்கு என்கிட்ட கேட்கா? உன் மனசுல என்ன தோணுதோ அதையே நீ வைக்க வேண்டியதுன்னு.
ஆசையாக கேட்டேன் என்ன குழம்பு வைக்கலன்னு, அதுக்கு ஏன் இப்படி வெறுப்பாக சொல்கிறிய?
சரி இப்போ உன்னை குழம்பே வைக்க வேண்டாம், ஹோட்டலில் வாங்கிட்டு வந்துட்டுமா பேசாம?
ஹோட்டலில் வாங்கிட்டு வந்தால் செலவாகும், அப்புறம் சாப்பிட்டு முடிச்ச வரும் வேஸ்ட்டாக முந்நூறுரூவா செலவாயிட்டே ஐநூறுரூவா செலவாயிட்டேன்னு எனக்கு ஒரே குற்ற உணர்ச்சியாக இருக்கும், அது வேண்டாம்.
அடப்பாமா, நீ என்ன குழம்பு சொன்னாலும் வேண்டாம் வேண்டாங்கிற, நான் விளையாட போக போறேன்.
சரி நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற குழம்பே நான் வைக்கிறேன்.
ஆ மறுபடியும் முதல்ல இருந்தா? நீ குழம்பு வச்சா வை, வைக்காட்டி இரு, என்னைய ஆள விடுமா சாமி?